8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா.
வந்துட்டேன் இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். இன்னும் முழு நாடு முழுவதும் கொட்டவுளே கவனமா வழுக்கும்.
சைக்கிள் ஓடும்போது கவனமா ஓடணுமா?
அதே மாதிரி மரங்கள் எல்லாம் முறிந்து வீழ்ந்திருக்கிறது. அம்பாறை மாவட்டம் எல்லாம் வெள்ளக்காடாமண்ணா, கடும் வெள்ளம்.
ம்.
அதே மாதிரி கிழக்கா இருக்கலாம், வடக்கா இருக்கலாம், மலையகமா இருக்கலாம், எல்லா இடங்களிலும் குறிப்பாக வெள்ளம் மக்கள் அல்லோல அல்லோலப்படுறாங்கன்னா புகைப்படங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது.
ம்
எனவே இது ஓரிரு நாட்களுக்கு தொடருமாம். என்னன்னா
ம்
குறிகட்டுவான் நெடுந்தீவு படகு சேவையெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. நந்திக்கடல் பெருக்கெடுத்தோடி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடற்றொழில் பிரச்சனைகள் நிறைய பேர் மக்கள் கடற்தொழிலுக்கு போயல மீனவர்கள் எல்லாம் பெருந்தோட்டங்களிலும் மலையகத்திலும் பட்டவழியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் படுகாயமடைந்திருக்கிறாங்க. இப்படி நிறைய இடங்கள்னா இயற்கை அனர்த்தங்கள், இயற்கை அழிவுகள் அதிகமாக பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ம். முன்னெல்லாம் இப்படியான சூழ்நிலை இருக்கே அந்த காலத்துல எல்லாம். நாங்கள் எல்லாரும் அதாவது படிக்கிற காலத்துல கூட இலங்கை அப்படின்ற நாடு இயற்கை சீற்றங்கள் குறைந்த நாடு, இயற்கை அனர்த்தங்கள் நிகழ்றதுல மிகவும் குறைவான பதிவுகளை கொண்ட நாடு.
ஓ
மற்ற மற்ற இப்போ ஜப்பானா இருக்கலாம், இந்தோனேஷியாவா இருக்கலாம், இன்னும் பல நாடுகளாக இருக்கலாம், எந்த அளவுக்கு அழிவுகளை இயற்கை மூலமாக சந்தித்திருக்கின்றன. ஆனால் எங்களோட நாடுகள் அப்படி இருந்தது இல்லை எங்களோட நாட்டில்.
சந்தித்து அதுதான்.
ஆனால் இப்போ பார்த்தா இலங்கையிலும் இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக நாடு திரும்பியதும் ரணிலுடன் பேச்சாம். ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம், ஹர்சன ராஜ கருணா தெரிவித்த செய்தி வந்திருக்கண்ணா.
ஆனால் சஜித் பிரேமதாசவுக்கு தலைமைத்துவ பதவி வழங்கப்படுமாக இருந்தால்தான் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார்.
ஓ, ஆனா ஐயா விட்டு கொடுக்க மாட்டாரே.
ஆனா விட்டு கொடுத்தாதான் வாய்ப்பு இருக்கா.
ஓ, அதான் ஐயாவும் தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று காலம் சொல்லி தான் நிக்கிறாரு.
ஆனா விட்டு கொடுத்தாதான் சேருவோம், இல்லாட்டி சேர மாட்டோம்.
ஓ, இல்லாட்டி அந்த கதைக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதான் சொல்லியிருக்கிறாங்க எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் சொல்லியிருக்கிறார், அரசாங்கம் மாறினாலும் ரணிலின் திட்டங்களில் மாற்றம் இல்லை என்று.
ம்
பாத்தீங்களோ?
ம். அதாவது இந்த அரசாங்கம் அதே திட்டத்தை முன் கொண்டு செல்கின்றது அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க.
ஓ, ஆனா இப்பொழுது இரண்டு கட்சிகளும் இணைவது காலத்தின் கட்டாயம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குன்னா.
ம்
சீரற்ற காலநிலை 2 தினங்களுக்கு தொடருமா பாத்தியலோ, இன்னும் 2 நாட்களுக்கு தொடருமாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்.
பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை 50,000 வரை உயர்வாமண்ணா. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
சரி சார்.
அவதானமாக பாதுகாப்பாக இருங்கள், இன்னும் 2 நாட்களுக்கு தொடருமா.
ம் ம்
முஸ்லிம் காங்கிரஸ் உயர் பீடத்திலிருந்து இடைநிறுத்தப்பட்டார் ஹரிஸ் என்று கிடக்குதுன்னா.
ம்
பெருந்தோட்ட மக்களின் வருமான செலவு விவரத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தோம். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயற்றிட்ட தலைவர் பீட்டர் ப்ரூவர் தெரிவிச்சிருக்காருன்னா. அவர் வந்து பெருந்தோட்ட மக்களின் வருமான செலவுகளை கண்டு அந்த விவரத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தாராம் அண்ணா.
ம்.
புகைப்படமும் வந்திருக்குன்னா முல்லைத்தீவில் தொடர் மழை காரணமாக வட்டுவாகல் பாலத்தை மேவி நீர்வெள்ளம் பாய்வதையும் மக்கள் சிரமத்துக்கு மத்தியில் போக்குவரத்தில் ஈடுபட்டதையும் காணலாம் என்று புகைப்படத்தோட செய்தி வந்திருக்கு.
சரி.
பாலத்துக்கு மேலோடு தண்ணி போயிருக்கு பாத்தீங்களா?
ம் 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 ம்.
அரசியல் பழிவாங்கல்களுக்கு பயன்படுத்தப்படும் சிஐடி சுஜீவ சேனசிங்க தெரிவிப்பு அநீதிக்கு எதிராக நடவடிக்கை என்கிறார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
அப்புறம் அவருடைய அந்த அதிசொகுசு வாகனத்தை எடுத்துக்கொண்டு நேற்று போனார்.
ஓ 100 மில்லியனா என்ன?
ஆ ஆமாம்
ஓ 100 மில்லியன் ஏதோ சரீரப்பணையம் ஏதோ ஒன்று சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அவருடைய வாகனம் அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது, நீதிமன்றம் ஒப்படைத்து விட்டது.
ஓ ஆ ஓகே.
அதான் அவர் சொல்றார், அந்த அரசியல் பழிவாங்கல் மேற்கொள்ளப்பட்டதாம் என்று.
ம் பயன்படுத்தப்படும் சிஐடியா.
ம்
ஐயா 50,000 ரூபாய் நுழைவுச்சீட்டை பெற்று இசை நிகழ்ச்சியில் அரசின் பிரமுகர்களாம் பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் சாடலாம் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் ம். இதுவே தங்கட தரப்பு செய்திருந்தா என்ன செய்திருப்பீங்க, எவ்வளவு கதைச்சிருப்பீங்களன்னு கேட்டார், நியாயம் கேட்டார்.
அதுதானே. மியன்மாரில் இணையதள மோசடி நிலையத்திலிருந்து இலங்கையர்கள் உட்பட 39 பேர் தப்பியோடி இருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ம்
எப்படி மேற்கு முனைய முதலீடு குறித்து மீளாய்வு செய்ய உள்ள அமெரிக்கா என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. சுகாதார செயலர் ராஜினாமா செய்தாரா அல்லது பணி நீக்கம் செய்யப்பட்டாரா? அமைச்சரிடமிருந்து விளக்கம் தேவை. ரவி குமுதேஷ் கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா, படகு கவிழ்ந்து மாயமான தந்தை மகள் சடலமாக மீட்பாமண்ணா.
ம் ம்
நீர்கொழும்பு பகுதியில் சிறிய ரக படகு ஒன்று கவிழ்ந்திருக்குன்னா அது விபத்துக்குள்ளான நேரத்தில் தந்தையும் மகளும் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிற ஒரு சோகமான செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம். சரி,
நான் செய்தது தவறெனில் மன்னிப்பு கோருகிறேன், எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்தமை குறித்து அர்ச்சுனா எம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
விசேட பாதுகாப்பு எனக்கு தேவைன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா போர் இடங்கள் எல்லாம் தன்னை அச்சுறுத்துறாங்களாம்.
சரியில்லைண்ணா. இவருக்கு வந்து நல்ல ஒரு ஆலோசகர் ஒன்று தேவைண்ணா.
ம் ம்
ஆலோசகர் ஒருத்தர் நல்ல ஒரு மெச்சூர்டான நல்ல வயது முதிர்ந்த அல்லது வயது இவருக்கு மூத்த ஒரு ஆலோசகர் இருந்தால் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார் இவர்.
ம் ம்
இப்போ எம்பியா வந்த பிறகு இப்படி சின்ன சின்ன பிள்ளைகளை விட்டு கண்டு இருந்தால் மக்கள் கொஞ்சம் நிறைய பேர் நல்ல மாதிரி சொல்றாங்க இல்லை என்ன?
ம் ம் ம்
அப்ப மானம் ஒன்று இருக்குத்தானே, அதுகளையும் காப்பாற்ற வேண்டும், நல்ல வடிவா இருக்க வேண்டும். படிச்ச மனுஷன் தானே என்ன?
ம் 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 ம்
அப்ப இப்ப மன்னிப்பு கோரி இருக்கிறாராம். அவருக்கு தெரியாதாம் எதிர்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்தவை. ஆனா விசாரணை இடம்பெறும் என்று சபாநாயகர் சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் ம்.
விளங்குதோ? அதுல இவர் வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும்.
அதான் நேற்று அந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு செயலமர்வு நடத்தப்பட்டது நேற்று.
அரசாங்கம் ஓம்
அதுல வச்சுதான் இவர் இப்படி பகிரங்கமா மன்னிப்பு கோரினார். ம்.
அதுக்கு முதல் இவருக்கு தெரியாதாம். சரியும். அரசாங்கம் மாறினாலும் ரணிலின் திட்டங்களில் மாற்றமில்லை. அது நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி வந்து கிடக்கிறது. படகு கவிழ்ந்து மாயமான தந்தை அதுவும் பார்த்தாச்சுன்னா அப்ப நாங்க நீ தினக்குரல் பத்திரிகை போவோம். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக 3 யாழ் இளைஞர்கள் பலவந்தமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைப்பாம், உக்ரைனுக்கு எதிராக யுத்த முனையில் நிறுத்தப்பட்டனர்.
சரி. ம் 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 ம்.
பாத்தீங்களா, நான் பிரான்ஸ் போறதுக்காக போனவரான் தம்பி, 25 வயது.
ஆஹா.
எனவே குருநகர் பகுதியைச் சேர்ந்த, யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞர் ஒருவர் சுற்றுலா விண்ணப்பத்தின் சுற்றுலா விசா ஊடாக பிரான்ஸ் சென்ற வேளை வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறாராம் என்று அவரோட படமும் வந்திருக்கு.
ம்
ரஷ்ய அந்த உடையெல்லாம் போட்டு, ராணுவ உடையெல்லாம் போட்டு களமுனையில நிற்கிற படமும் வந்து கிடக்கு.
ம் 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 ஒரு வீடியோ ஒன்றும் வெளியானது. ம் ம் ம்
வடகிழக்கு பகுதிகளை புயல் தாக்கும் அபாயம். வங்காள விரிகுடா தாளமுக்கம் இலங்கையை நோக்கி நகர்கிறது. இன்று முதல் 28ஆம் தேதி வரை கிழக்கு மற்றும் வடக்கு கடற்பகுதியிலே இந்த புயல் நகருமாம். மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவியாளர் பிரதீபா ராஜா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கு.
ம் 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 ம்.
மக்களே கவனமாயிருங்க. 28ஆம் தேதி வரை கிழக்கு மற்றும் வடக்கு கடற்பகுதிகளில் இந்த புயல் நகரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி சரி.
மன்னார் மாவட்டத்தில் முப்படையினரும் தயார் நிலையிலேயாம். அந்த தாளமுக்கம் காரணமாகத்தான் பாதுகாப்பு மீட்பு பணிகள் ஈடுபடத்தானே வேணும்.
ஆமாம்.
உயர்தர பரீட்சைக்கு நெருக்கடி ஏற்படுமா? நிறுத்த கோரும் மனு மீது டிசம்பர் 12 விசாரணை என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. இலங்கைக்கு $100 மில்லியன் கடன் உதவியாம். $200 மில்லியன் கடன் உதவி கிடைக்க போதாமண்ணா, சந்தோஷம்.
ம் ம் ம்.
அதே மாதிரி முஸ்லீம் காங்கிரஸ் அது தேவையில்லாத ஒரு நியூஸ் தான். கரிசு நிறுத்தவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும் போகும் என்ன.
ஏற்கனவே சொல்லிட்டீங்க தானே. ம் ம்
அதான் அனுரவின் இந்திய விஜயத்தில் ரணிலின் குழப்ப ஒப்புதல்களால் சவாலாம். சீனாவின் செல்வாக்கு குறித்து முக்கிய தீர்மானங்களாம். அனுரவின் இந்திய விஜயத்தில் ரணிலின் ஒப்பந்தங்களால் சவாலாம் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
அதே மாதிரி சவேந்திர சில்வா, கமல் குணரத்ன, பிள்ளையான் மூவருக்கு எதிராக தடை விதிக்குமாறு கோரிக்கையா.
ம் ம். யார் அந்த கோரிக்கை முன் வைத்திருக்கிறார்?
ஓ, அதான் நான் அதை கட்டாயம் சொல்ல இந்த செய்தியை நான் முழுமையாக படித்தேன். நான் படித்த இடத்துல இது என்னென்று சொன்னால், இலங்கையில உங்களுக்கு தெரியும் அண்ணா, இலங்கையில உள்நாட்டு போரின் போது போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுத்தான் முன்னாள் பாதுகாப்பு படைத்தலைவர் உட்பட மூவருக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்குமாறு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு பிரித்தானியாவை கேட்டுக்கொண்டிருக்கிறது.
ம் ம்.
விளங்குதோ? பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்த் பிள்ளையான் என்று அழைப்பார்கள் தானே, ஆகியோருக்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என சர்வதேச மனித உரிமைகள் குழுவான சமாதானம் மற்றும் நீதிக்கான இலங்கை பிரசாரம் கோரிக்கை விடுத்திருக்கிறது.
சரி
3 பேருக்குமான தடை. சரியா?
சரி.
அதே மாதிரி சஜித்திடம் தலைமையை ஒப்படைப்பாரா ரணில் கேள்விக்குறியுடன் வந்திருக்கிறது.
ம்.
ஒன்றாக இணைவதற்கு மீண்டும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. நீங்க சொன்ன மாதிரி நிபந்தனைகள் அந்த அதுக்கு ஓகேண்டா தான் இணைவாங்க.
சரி சரி. ம். சேருவோம். ம் ம்.
மன்னிப்பு கோரிய அது மாத்தாச்சு ஏற்கனவே அர்ச்சுனா எம்பி. இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள். இறுதியாக முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவுக்கு மனித கடத்தலுடன் தொடர்பா என்ற செய்தியும் கேள்விக்குறியுடன் வந்திருக்கு.
ஏனென்றால் அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சரியான ஒப்புதல்கள், சரியான ஆவணங்கள் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்கு அனுப்பியிருக்கிறாராம், தனிப்பட்ட முடிவெடுத்து செய்திருக்கிறாராம் என்ற மாதிரி நேற்று குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு உண்மையான தெரியல.
ஓ ஓ
அதான் சொல்றேன், வீதிக்கு இறங்கி நேற்று போராடினார்கள் என்று.
ஆமா
ஆகவே அது பற்றிய விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. பிறகு தெரிய வரும் உண்மையா பொய்யா, அமைச்சர் செய்தது பிழையா சரியா, அல்லது அவர் நேர்மையானவரா, அல்லது மேலே ஏதாவது பிழையா செய்திருக்கிறாரா அப்படின்னு எல்லாம் தெரிய வரும்.
ம் சரி, அப்ப நான் போட்டு வரேன்.
சரி,
நாளைக்கு பொற்கால முதல்ல சந்திப்போம்.
நன்றி.
எல்லாரும் கவனமா இருங்க. பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.